கொட்டும் மழையிலும் அக்னி சட்டி ஏந்தி நேர்த்திக்கடன் செலுத்திய பக்தர்கள். மதுரை மாவட்டம் குருவித்துறை அருகே உள்ள அய்யப்பநாயக்கன்பட்டி கிராமத்தில் பத்ரகாளியம்மன் கோவில் வைகாசி பொங்கல் திருவிழா கொண்டாடப்பட்டு வருகிறது. பத்ரகாளியம்மன் கோவிலில் இருந்து ஊர்வலமாக வைகையாற்றில் கரைக்கு சென்று அக்னி சட்டி எடுத்து ஊர்வலமாக பக்தர்கள் வந்தனர். ஊர்வலமாக வரும் பொழுது தொடர்ந்து பெய்த மழையால் பக்தர்கள் அவதிப்பட்டனர். பத்திரகாளி அம்மனை வணங்கி அக்னி சட்டியை எடுத்து மழையையும் பொருட்படுத்தாமல் தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினார்கள். இதில் ஏராளமான இளைஞர்கள் ஆட்டம் பாட்டத்துடன் அக்னி சட்டி எடுத்து வந்த பக்தர்களை வரவேற்றனர். பத்ரகாளியம்மன் வைகாசி பொங்கல் திருவிழா அக்னிச்சட்டி திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினார்கள்.
அடிவாரா மாறி ஆடிவாரா, அக்கினி சட்டிய தூக்கி ஆடிவாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா, தீச்சட்டிய கொண்டல்லவ தேடி வாரா.
ஆடிவாரா மாறி ஆடிவாரா, அக்கினி சட்டி தூக்கி ஆடிவாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா, தீச்சட்டிய கொண்டல்லவோ தேடி வாரா.
ஆடிவாரா மாறி ஆடிவாரா, அக்கினி சட்டி தூக்கி ஆடிவாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா, தீச்சட்டிய கொண்டல்லவ தேடி வாரா.
ஆடிவாரா மாறி ஆடிவாரா, அக்கினி சட்டி தூக்கி ஆடிவாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா, தீச்சட்டிய கொண்டல்லவோ தேடி வாரா.
பாப்பர பொண்ணு போல பட்டு உடுத்தி இவ பாரமலைய போல தீயும் கொளுத்தி. பாப்பர பொண்ணு போல பட்டு உடுத்தி இவ பாரமலைய போல தீயும் கொளுத்தி. வேப்ப இலைகளை இடுப்பில குத்தி, வேப்ப இலைகளை இடுப்பில குத்தி, விளையாடி வரா இப்ப வீதியும் சுத்தி, இங்க விளையாடி வரா இப்ப வீதியும் சுத்தி.
ஆடிவாரா மாறி ஆடிவாரா, அக்கினி சட்டி தூக்கி ஆடிவாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா, தீச்சட்டிய கொண்டல்லவோ தேடி வாரா.
கைக்கு கருவளையல் கங்கணம் மாட்டி இவ கண்ணு பூர்வத்துக்கு மைய மிதித்தி. கைக்கு கருவளையல் கங்கணம் மாட்டி இவ கண்ணு பூர்வத்துக்கு மைய மிதித்தி. நெய்யூத்தி சுடரறிய நெருப்பையும் மூட்டி, நெய்யூத்தி சுடரறிய நெருப்பையும் மூட்டி, இப்ப நேர்த்தியாக ஆடி வரா ஜனத்தையும் கூட்டி, இங்க நேர்த்தியாக ஆடி வரா ஜனத்தையும் கூட்டி.
ஆடிவாரா மாறி ஆடிவாரா, அக்கினி சட்டி தூக்கி ஆடிவாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா, தீச்சட்டிய கொண்டல்லவோ தேடி வாரா.
கொஞ்சம் ஜலங்காயிரு காலில் கூழுங்க, கொட்டு மேல வத்தியம் முந்தானும் முழங்க. கொஞ்சம் ஜலங்காயிரு காலில் கூழுங்க, கொட்டு மேல வத்தியம் முந்தானும் முழங்க. மஞ்ச நல்ல அழகு மஞ்ச நல்ல மதுரை மஞ்ச நல்ல, அந்த மஞ்ச நல்ல குங்குமம் அழகு துளங்க. மருளாடி வர இவ பெரு விலங்க, இப்ப மருளாடி வர இவ பெரு விலங்க.
ஆடிவாரா மாறி ஆடிவாரா, அக்கினி சட்டி தூக்கி ஆடிவாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா, தீச்சட்டிய கொண்டல்லவோ தேடி வாரா.
ஆத்து நடுவில ஊத்து இறைச்சு அங்க ஆசைகள் தீரும் மட்டும் தலை குளிச்சு. ஆத்து நடுவில ஊத்து இறைச்சு இவ ஆசைகள் தீரும் மட்டும் தலை குளிச்சு. ராத்திரிக்கு இன்னைக்கு ராத்திரிக்கு மாறி ராத்திரி கொழுவிருந்து கண்ணு முழிச்சு நமக்கு நல்ல செய்தி சொல்ல வர மனதில் நினைச்சு, நமக்கு நல்ல செய்தி சொல்ல வர மனதில் நினைச்சு.
ஆடி வாரா மாறி ஆடி வாரா, அக்கினி சட்டி தூக்கி ஆடி வாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா, பிச்சட்டிய கொண்டல்லவா தேடி வாரா.
சம்பங்கி பூ முடிச்சு கொண்டாயும் போட்டு இவ சாமத்தில சேவல் கூவும் சத்தத்தை கேட்டு. சம்பங்கி பூ முடிச்சு கொண்டாயும் போட்டு இவ சாமத்தில சேவல் கூவும் சத்தத்தை கேட்டு. கம்பீரமா ரொம்ப கம்பீரமா இங்க கம்பீரமா ஆத்தா கம்பீரமா வாரா இப்ப குளவையும் போட்டு. அந்த கிழக்கு தல வாச சன்னதி விட்டு, அந்த கிழக்கு தல வாச சன்னதி விட்டு.
ஆடி வாரா மாறி ஆடி வாரா, அக்கினி சட்டி தூக்கி ஆடி வாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா, பிச்சட்டிய கொண்டல்லவா தேடி வாரா.
தெருவுக்கு தெருவு கோடியில் நின்று இப்ப திருநீர அள்ளி அவ கொடுத்துமே கொண்டு. தெருவுக்கு அந்த தெருவுக்கு நம்ம தெருவுக்கு தெருவு கோடியில் நின்று இப்ப திருநீர அள்ளி அவ கொடுத்துமே கொண்டு. வருவாரும் அவகிட்ட வருவாரும் மாறிகிட்ட வருவாரும் போவாரோட வாட்டத்தை கண்டு இப்ப வாழ்த்தி நல்ல வரம் கொடுத்து வராள நின்று. இங்க வாழ்த்தி நல்ல வரம் கொடுத்து வராள நின்று.
ஆடி வாரா மாறி ஆடி வாரா, அக்கினி சட்டி தூக்கி ஆடி வாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா, பிச்சட்டிய கொண்டல்லவோ தேடி வாரா.
நல்ல மழை பெஞ்சு நாடு செழிக்க இந்த நஞ்ச புஞ்சைகள் விளைஞ்சு எங்கும் ஜலிக்க. நல்ல மழை பெஞ்சு நாடு செழிக்க இந்த நஞ்ச புஞ்சைகள் விளைஞ்சு எங்கும் ஜலிக்க. கொள்ளிடம் அந்த கொள்ளிடம் காவேரியும் பொங்கி கொளிக்க இப்ப குறையின்றிய வெறும் சுகமா பிழைக்க, நம்ம குறையின்றிய வெறும் சுகமா பிழைக்க.
ஆடி வாரா மாறி ஆடி வாரா, அக்கினி சட்டி தூக்கி ஆடி வாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா, பிச்சட்டிய கொண்டல்லவோ தேடி வாரா.
அடிவாரா மாறி அடிவாரா அக்கினி சட்டி தூக்கி அடிவாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா, தீச்சட்டிய கொண்டல்லவா தேடி வாரா. அடிவாரா மாறி அடிவாரா அக்கினி சட்டிய தூக்கி அடிவாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா, தீச்சட்டிய கொண்டல்லவா தேடி வாரா.
அடிவாரா மாறி ஆடிவாரா, அக்கினி சட்டிய தூக்கி ஆடிவாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா, தீச்சட்டிய கொண்டல்லவ தேடி வாரா.
ஆடி வாரா மாறி ஆடி வாரா, அக்கினி சட்டி தூக்கி ஆடி வாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா, தீச்சட்டிய கொண்டல்லவோ தேடி வாரா.
ஆடிவாரா மாறி ஆடிவாரா, அக்கினி சட்டி தூக்கி ஆடிவாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா, தீச்சட்டிய கொண்டல்லவ தேடி வாரா.
ஆடி வாரா மாறி ஆடி வாரா, அக்கினி சட்டி தூக்கி ஆடி வாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா, தீச்சட்டிய கொண்டல்லவோ தேடி வாரா.
பாப்பர பொண்ணு போல பட்டு உடுத்தி இவ பாரமலைய போல தீயும் கொளுத்தி. பாப்பர பொண்ணு போல பட்டு உடுத்தி இவ பாரமலைய போல தீயும் கொளுத்தி. வேப்ப இலைகளை இடுப்பில குத்தி, வேப்ப இலைகளை இடுப்பில குத்தி, விளையாடி வரா இப்ப விதியும் சுத்தி, இங்க விளையாடி வரா இப்ப விதியும் சுத்தி.
ஆடி வாரா மாறி ஆடி வாரா, அக்கினி சட்டி தூக்கி ஆடி வாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா, தீச்சட்டிய கொண்டல்லவோ தேடி வாரா.
கைக்கு கருவளையல் கங்கணம் மாட்டி இவ கண்ணு பூர்வத்துக்கு மையம் மெதிட்டி. கைக்கு கருவளையல் கங்கணம் மாட்டி இவ கண்ணு பூர்வத்துக்கு மைய மிதிச்சு நெய்யூத்தி சுடரறிய நெருப்பையும் மூட்டி, நெய்யூத்தி சுடரறிய நெருப்பையும் மூட்டி, இப்ப நேர்த்தியாக ஆடி வரா ஜனத்தையும் கூட்டி, இங்க நேர்த்தியாக ஆடி வரா ஜனத்தையும் கூட்டி.
ஆடி வாரா மாறி ஆடி வாரா, அக்கினி சட்டி தூக்கி ஆடி வாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா, தீச்சட்டிய கொண்டல்லவோ தேடி வாரா.
கொஞ்சம் ஜாலங்காயிரு காலில் கூழுங்க, கொட்டு மேல வாத்தியமும் தானும் முழங்க. கொஞ்சம் ஜாலங்காயிரு காலில் கூழுங்க, கொட்டு மேல வாத்தியமும் தானும் முழங்க. மஞ்ச நல்ல அழகு மஞ்ச நல்ல மதுரை மஞ்ச நல்ல அந்த மஞ்ச நல்ல குங்கும அழகு துளங்க. மருளாடி வர இவ பெரு விலங்க, இப்ப மருளாடி வர இவ பெரு விலங்க.
ஆடி வாரா மாறி ஆடி வாரா, அக்கினி சட்டி தூக்கி ஆடி வாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா, தீச்சட்டிய கொண்டல்லவோ தேடி வாரா.
ஆத்து நடுவில ஊத்து இறைச்சி அங்க ஆசைகள் தீரும் மட்டும் தலை குளிச்சு. ஆத்து நடுவில ஊத்து இறைச்சி இவ ஆசைகள் தீரும் மட்டும் தலை குளிச்சு.